மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அன்னை மரியாளினுடைய மன்றாட்டு மாலையில் உள்ள பல்வேறு தலைப்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். அந்த வரிசையில் கன்னிமை குன்றா அன்னையே என்ற தலைப்பில் உங்களோடு இன்று தியானிக்க ஆசைப்படுகிறேன். மண்ணுலக மாந்தர்கள் அனைவரும் இந்த மண்ணுலகில் பிறக்கும் பொழுது ஜென்ம பாவத்தோடு பிறக்கிறோம். ஜென்ம பாவம், கர்ம பாவம் என்று எதுவுமே இல்லாமல் கன்னிமை குன்றாமல் பிறந்து வாழ்ந்து நம்முடைய மாபரனை இந்த உலகிற்கு கொடுத்தவர் நம் அன்னை மரியாள். சிலர் திரு அவைக்கு எதிராகவும் அன்னை மரியாளுக்கு எதிராகவும் பல தப்பறை கொள்கைகளை பரப்பி அன்னை மரியாள் இறைமகன் இயேசுவை பெற்றெடுத்து கன்னிமையை இழந்தார் என்று கூறி அன்னை மரியாளுடைய கன்னிமைக்கு பங்கத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை கூறும் பொழுது தேவதூதர், நீர் தூய ஆவியினுடைய வல்லமையால் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று அவருக்கு வாக்கு அருளப்பட்டது. அன்னை மரியாளுடைய கன்னிமையை பற்றி புனித ஜெரோம் இவ்வாறு கூறுவார். அன்னை மரியாள் உடலாலும் ஆன்மாவிலும் அவர் பரிசுத்தமாய் இருந்தார் என்று அன்னை மரியாளுக்கு அவர் புகழாரம் சூட்டுகிறார். அன்னை மரியாளுடைய கன்னிமை பற்றி புனித ஜெரோம் இவ்வாறு கூறுகிறார். அன்னை மரியாள் இறைமகனை இயேசுவை பெற்றெடுத்த பிறகும் அவருடைய கன்னிமை அதிகரித்தது என்றும் அவருடைய கன்னிமை இன்னும் புதுப்பொலிவு பெற்றது என்றும் அவர் கூறுவார். புனித அகஸ்தினார் இவ்வாறு அன்னை மரியாளுடைய கன்னிமையை பற்றி கூறுகிறார். அன்னை மரியாள் மகனை பெற்றெடுத்த பிறகும் அவர் கன்னிமை குன்றாமல் இருந்தார் என்பது ஒரு புதுமையிலும் புதுமை என்று அவர் கூறுகிறார். ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, கன்னிமை குன்றாமல் இருந்த அன்னை மரியாளைப் போல நாமும் அன்னை மரியாளினுடைய அந்த அன்பில் நிலைத்திருந்து அன்னை மரியாளைப் போல இறைவனோடு இணைந்திருந்து உடலிலும் ஆன்மாவிலும் கன்னிமை குன்றாமல் வாழ்வோம். அதற்கான வரத்தை அன்னை மரியாளிடம் தொடர்ந்து வேண்டுவோம். கன்னிமை குன்றா அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவில் அன்புக்குரிய அன்னையே என்ற தலைப்பில் நாம் சிந்திப்போம்.